மகா பரிசுத்தம் எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய எல்லை இல்லாத அளவற்றதான தயவுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த நாளில் உங்களுக்கு தாவே ஸ்தோத்திரம். எந்த தகுதி நிலவற்றதான அடியார்கள் இந்த மாலை பொழுதில் உங்களுடைய சமூகத்தில் வந்து உம்மை ஆராதிக்க முடியாது இரக்கம் செய்ததற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நீ சகல ஜனங்களையும் நேசிக்கிறபடியினால் சகல ஜனங்களுக்காகவும் பரலோக மகிமையை விட்டு பாடுகள், நிந்தைகள், வேதனை ஏற்றுக்கொண்டதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்களுடைய பாவத்து நிமித்தம், எங்களுடைய அக்கிரம நிமித்தம், எங்களுடைய மீறுதல் நிமித்தம் நீர் கர்த்தாவே ஸ்தோத்திரம். உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள திரு சரீரம் முழுவதுமாய் கிரிகளிக்க ஒப்பு கொடுத்து, உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தம் முழுவதுமாய் சிந்தி சிலுவையை சுமந்து கரங்கள் கால்களில் ஆணிகள் கடவப்பட்டவராய் எங்களுக்காக ஜீவனையும் தந்து மூன்றாம் நாள் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பியதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாளிலும் உங்களுக்கு தாவே உம்மை நம்புகிறதான விசுவாசிக்கிறதான நம்முடைய ஜனங்கள் மத்தியிலே பரிசுத்த ஆவியானவராய் கிரியை செய்து அசைவாடி கிரியை செய்கிற நல்ல தேவனாய் இருக்கிறபடியா உம்மை ஸ்தோத்திரங்க தாவே. உம்மை நம்பி விசுவாசித்து பாவங்களை அறிக்கையிடுகிறதான ஜனங்களை நீர் ரட்சித்து கர்த்தாவே பரிசுத்தப்படுத்துகிற நல்ல தேவனாய் இருக்கிறபடியா உம்மை ஸ்தோத்திரங்க தாவே. எந்த மனுஷனையும் எந்த நிலைமையிலிருந்து உயிர்ப்பித்து விடுவிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறபடியா உம்மை ஸ்தோத்திரங்க தாவே. உம்மை நம்பி உமக்கென தங்களை ஒப்புக் கொடுத்ததான ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் உம்முடைய ஆவியினால் அபிஷேகித்து பரிசுத்தப்படுத்தி உம்முடைய சொந்த பிள்ளைகள் என்றதான பாக்கியத்தை கட்டளையிடுகிற நல்ல தேவனாய் இருக்கிறபடியா உம்மை ஸ்தோத்திரங்க தாவே. இந்த நாளில் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறதான ஒவ்வொரு ஜனங்களுக்கு ஸ்தோத்திரங்க தாவே. நேரலையிலே வீடுகள்ல இருந்து பிரயாணங்கள்ல இருந்து தூரதேசத்திலிருந்து கண்டு கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு ஜனங்களுக்கு ஆமை ஸ்தோத்திரங்க தாவே. இருக்கிறதான இடங்களிலே உம்முடைய கிருபையும் உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய தயவும் அதிக அதிகமாக உம்முடைய ஜனங்களை ஆளுகை செய்ய முடியாது வேண்டிக் கொள்ளுங்க தாவே. நீங்க தாவே ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் கொண்டு உம்முடைய ஜனங்களுக்கு வேண்டியதான வார்த்தையும் பேசி அறிவித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. எதுவும் தலைவற்றதான அடியான நினைத்தலும் பலவீனனும் குப்பையும் வறுமையுமான தாவே ஸ்தோ அடியான் நினைத்து கர்த்தாவே உம்முடைய நாமத்தை நிமித்தம் எடுத்து பயன்படுத்தும்படியாக கொஞ்சம் தாவே. நீங்க தாவே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு இந்த நாளிலும் கூட ஆண்டவர் புதிய விடுதலைகளையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் புதிய ஆவிக்குரிய அனுபவங்களையும் கூட பெற்று ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்மை மகிமைப்படுத்தும்படியாக தேவரிதாமே உம்முடைய பரிசுத்த ஆவியான கொண்டு அதிகமாக கிரியை செய்யும்படியாக வேண்டிக் கொள்ளுங்கள் தாவே. குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும், கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும், கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். நான் வாசித்ததான இந்த வசன பகுதி நமக்கு ஒரு காரியத்தை தெளிவாய் சொல்லித் தருகிறது.
முதலாவது நம்முடைய தேவனாய் கர்த்தர் அது சொல்லியிருக்கிறதான காரியம் என்னவென்று சொன்னால், இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே என்று சொல்லி நம்முடைய தேவனாய் கர்த்தர் இந்த இடத்திலே நமக்கு ஒரு நம்பிக்கையும் ஒரு விசுவாசத்தையும் ஒரு தைரியத்தையும் நமக்கு சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதாவது இஸ்ரவேல் ஜனம் என்று சொன்னால் ரட்சிக்கப்பட்டதான ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் என்று சொன்னால் கர்த்தரால் மீட்டெடுக்கப்பட்டதான ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் என்று சொல்லும் சொன்னால் நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST இந்த பூமியிலே வந்து ரத்தம் சிந்தி பாடுபட்டு ஜீவனை கொடுத்து கிரயம் செலுத்தி பாவத்திலிருந்து விடுதலையாக்கி தன்னை சொந்த ஜனமாய் மீட்டெடுத்ததான ஜனத்தை தான் இஸ்ரவேல் ஜனம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பாருங்கள், இந்த இஸ்ரவேல் என்று சொல்ல சொல்லப்பட்டதான ஜனங்கள் தான் பாக்கியவான்களாய் காணப்படுகிறார்கள். இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார் என்று சொல்லி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இஸ்ரவேல் ஜனம் என்றால் என்ன? அவர்கள் பாக்கியமுள்ள ஜனங்கள். ஏன் அவர்கள் பாக்கியமுள்ள ஜனங்கள்? இந்த உலகத்திலே வாழும்போது பரலோக ராஜ்யத்தின் நிச்சயத்தோடு வாழ்கிறதான ஜனங்கள். இந்த உலகத்திலே வாழ்கிற நாட்களிலே பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு பரிசுத்தமாக ஜீவித்து தேவ சாயலை காண்பிக்கிறதான ஜனங்கள் அவர்கள்தான் இஸ்ரவேலே என்று சொல்லி, இஸ்ரவேலே நீ பாக்கியவான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார் என்று சொல்லப்பட்டது. ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு ஒப்பானவர்கள் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த தேசத்திலே நாம் அநேக ஆயிரம் கோடிக்கணக்கான ஜனங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம், அநேக ஞானிகளை பார்க்கிறோம், அநேக விஞ்ஞானிகளை பார்க்கிறோம், அநேகமான கோடீஸ்வரர்கள் ஐஸ்வர்யவான்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் யார் பாக்கியவான், யார் உனக்கு ஒப்பானவன் யார் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு நிகராக எந்த ஒரு மனுஷனும் நிற்க முடியாது. அதாவது தேவனாய கர்த்தரால் சுத்திகரிக்கப்பட்டு விடுதலையாக்கப்பட்ட ஜனத்துக்கு நிகராக எந்த ஒரு ஞானியும் அல்லது எந்த ஒரு ஐஸ்வர்யவானும் அல்லது எந்த ஒரு கனமான மனுஷனும் நிற்க முடியாது. ஏன்? எந்த மனுஷனும் ரட்சிக்கப்படாத எந்த ஒரு மனுஷனும் இந்த உலகத்தில் ஒருவேளை கனவானாக காணப்படலாம், ஒருவேளை அவன் ஐஸ்வர்யவானாக காணப்படலாம், ஒருவேளை எல்லா சம்பத்தையும் அதிகாரத்தையும் உடையவனாய் காணப்படலாம். ஆனால் ஒரு விஷயம், இந்த உலகம் அழியும் போது அவனும் அதனோடு கூட அழிந்து போவான். ஒருவேளை அவன் தேடி சம்பாதித்ததான காரியங்கள், அல்லது அவன் சேர்த்து கொண்டதான ஞானம், அல்லது அவன் கற்றறிந்ததான காரியங்கள், அல்லது அவன் அறிந்து கொண்டதான இந்த உலகத்திற்குரிய சகலமும் இந்த உலகம் அழிந்து போகும்போது அவனோடு கூட அழிந்து போகும்.
அவனுடைய ஆத்மாவும் கூட அழிந்து போகிறதாய் காணப்படுகிறது. ஆனால் ரட்சிக்கப்பட்டதான ஜனம் என்று சொல்லும் போது அவர்கள் இந்த உலகத்திலும் சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ்கிறார்கள். பரலோக ராஜ்யத்திலும் இன்னும் சந்தோஷமாய் சமாதானமாய் நித்திய காலமாய் வாழப்போகிறார்கள். அதுதான் வேதம் தெளிவாய் சொல்லி தந்திருக்கிறது. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டதான ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார் என்று சொல்லி அவனுக்கு திட நம்பிக்கை விசுவாசத்தையும் அளித்து வருகிறது. ரட்சிக்கப்படாத ஜனம் என்று சொல்லும் போது அவர்கள் விசுவாசத்தில் உறுதியுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அவர்கள் தைரியசாலிகளாய் காணப்பட வேண்டும். எது வந்தாலும், எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த நிலைமை வந்தாலும் என் தேவனாகிய கர்த்தருக்கு தெரியாமல் ஒன்றும் வராது என்றதான முழு தைரியத்தோடு காணப்பட வேண்டும். இந்த நாட்களில் அநேக இஸ்ரவேல் ஜனங்கள், அநேக ரட்சிக்கப்பட்டதான ஜனங்கள் கலங்கி கொண்டிருக்கிறார்கள், திகைத்து கொண்டிருக்கிறார்கள், நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? பரலோக ராஜ்யத்து நிச்சயம் இல்லாததே, ரட்சிப்பின் பரிபூரணத்தை அடைந்து கொள்ளாததே காரணமாய் காணப்படுகிறது. ஏன் கலக்கம், ஏன் திகைப்பு, ஏன் பாரம், ஏன் வருத்தம், ஏன் மரண பயம் என்று சொன்னால் இந்த பரலோக ராஜ்யத்து நிச்சயத்தை பெற்றுக் கொள்ளாததுதான் உங்களுடைய வாழ்க்கை நடுக்கத்துக்கு காரணம். பரலோக ராஜ்யத்து நிச்சயத்தை பெற்றுக் கொண்டதான மனுஷன் எந்த நிலைமை வந்தாலும் நான் இன்று மரித்தால் என் தேவனாகிய கர்த்தரோடு கூட இருப்பேன் என்ற விசுவாசம் காணப்படும். அவன் நடுங்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் திகைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் கலங்க வேண்டியது அவசியம் இல்லை. அவனுக்கு ஒப்பானவன் யார் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லி தருகிறது. அப்படியானால் ரட்சிக்கப்பட்டவன் என்று சொல்லுகிறதான ஜனங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஜீவிதத்தில் காணப்படுவதான குறைவுகளை அறிக்கையிட வேண்டும். ஜீவிதத்தில் ஜீவித நிலைமைகளை சரிபடுத்தி சீர்படுத்தி பரலோக ராஜ்யத்து நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது உங்களை விட்டு கலக்கங்கள் மாறி போகும், அப்பொழுது உங்களை விட்டு நடுக்கங்கள் மாறி போகும், அப்பொழுது மரண பயம் உங்களை விட்டு நீங்கி போகும். பரலோக ராஜ்யத்துக்கு போவேன் என்றால் நிச்சயம் உங்களுக்காய் உண்டாயிருக்கும் போது ஏன் நீங்கள் கலங்க வேண்டும்? ஏன் நீங்கள் பதற வேண்டும்? உங்கள் தேவனாய் கர்த்தர் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்த நம்முடைய சர்வ வல்லமையும் அதிகாரம் இல்லையா நம்முடைய கர்த்தராய் JESUS CHRIST என்னும் இரட்சகர் நமக்காக இதோ சீக்கிரமாய் வருவார் என்று சொல்லியிருக்கிறாரே, அந்த வருகைக்கு ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்படுவோமே. அப்படியானால் என்ன, நாம் நாம் ஒவ்வொருவரையும் சோதித்து ஆராய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நாம் வேதத்தை பார்க்கும்போது முதல் முதலாக யாக்கோபுக்கு இஸ்ரவேல் என்றதான பெயரை நம்முடைய தேவனாய் கர்த்தர் வைத்தார். முதல் முதலாக யாக்கோபு இஸ்ரவேல் என்றதான ஒரு அந்தஸ்தை பெற்றுக்கொண்டார். பாருங்கள், யாக்கோபு என்று சொல்லும் போது நாம் வேதத்திலே பார்த்தால் தெரியும், அவனை எச்சன் என்று சொல்லுவார்கள், அவனை ஏமாற்றுக்காரன் என்று சொல்லுவார்கள், அவன் வஞ்சகன் என்று சொல்லி அநேகர் சொன்னதான ஒரு நிலைமை காணப்பட்டது. பாருங்கள், அந்த யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் அவன் அவனை அவனுடைய வாழ்க்கை எச்சனாக, திருடனாக, அல்லது வஞ்சிக்கிறவனாக, அல்லது ஏமாற்றுக்காரனாக காணப்பட்டான்.
இந்த நாளிலும் கூட அப்படியாகத்தான் அநேக ஜனனுடைய வாழ்க்கை அநேக ஜனனுடைய வாழ்க்கை ஏமாற்றுக்காரனாக, எத்தனாக, திருடனாக காணப்பட்டது. ஆனால் எப்பொழுது தேவனால் சந்திக்கப்பட்டார்களோ, எப்பொழுது தேவனுடைய பாதத்தை பிடித்து கொண்டு அவரிடத்தில் கெஞ்சினார்களோ, தேவனாய கர்த்தர் எத்தன் என்றதான நிலைமையிலிருந்து, யாக்கோபு என்றதான நிலைமையிலிருந்து ரட்சிக்கப்பட்டதான ஒரு நிலைமையை அவனுக்கு கொடுக்கிறார். இந்த நாளில் ரட்சிப்புக்காக காத்திருக்கிறதான ஒவ்வொருவரும் நீங்கள் சிந்தித்து ஆராய வேண்டியது ஒரு காரியம் ஒன்று இருக்கிறது. ரட்சிக்கப்படாமல் ஒருவனும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு கடந்து செல்ல முடியாது. ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷனுக்குள்ளாகவே தேவ சமாதானம் காணப்படும். ரட்சிப்பை பரிபூர்ணமாய் காத்து கொண்டதான ஒரு மனுஷனுக்குள்ளாக தான் தேவ சமாதானம் காணப்படும். அப்படியானால் உங்களுக்கு தேவ சமாதானம் வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலும் பரலோக ராஜ்யத்து நிச்சயத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால், பரலோக ராஜ்யத்துக்கு நீங்கள் நிச்சயமாய் கடந்து போக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டேதான் ஆக வேண்டும். உங்களுடைய பாவங்களை உங்கள் தேவனாய் கர்த்தரிடத்தில் நீங்கள் அறிக்கையிட்டேதான் ஆக வேண்டும். பாவத்திலிருந்து விடுதலையாகிய ரட்சிப்பை நீங்கள் சுதந்திரித்துக் கொண்டேதான் ஆக வேண்டும். அதுதான் வேதம் நமக்கு தெளிவாய் காட்டுகிறதான பாதையாக இருக்கிறது. நீங்கள் பார்க்கும்போது நாம் முதலாவதாக ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக நாம் தேவன் செய்த நன்மைகளை நினைக்க வேண்டும். அநேக நேரங்களிலே நம்முடைய தேவனாய் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை நாம் மறந்து போனவர்களாய் காணப்படுகிறோம். தேவன் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி உள்ளவர்களாய் ஸ்தோத்தரிக்கிற துதித்தலோடு காணப்படும் போது தேவனாய் கர்த்தருடைய இரக்கம் உங்கள் மேல் காணப்படும். இரண்டாவதாக தேவனாய கர்த்தர் நமக்காக பட்டதான பாடுகளை தியானிக்க வேண்டும். ரத்தம், அவர் ரத்தம் சிந்தாமல், அவர் கிரயம் செலுத்தாமல், அவர் ஜீவனை தராமல் இருந்திருந்தால் நமக்கு ரட்சிப்பு இல்லை, நமக்கு விடுதலை இல்லை, நமக்கு பாவ மன்னிப்பு இல்லை. அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்காக கிரயம் செலுத்தினவரை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். நமக்காக ஜீவனை தந்த அந்த கல்வாரி பாடுகளை நோக்கி பார்க்க வேண்டும். நான் நமக்காக நமக்காக பாடுகளை சகித்து வேதனை ஏற்றுக்கொண்ட நம்முடைய தேவனாய் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். பரலோக மகிமையை, சிங்காசனத்தை, ஆளுகை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மனுபுத்திரனாய் நமக்காக வெளிப்பட்ட நம்முடைய தேவனாய் கர்த்தருடைய காயங்களை நோக்கி பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் ரட்சிக்கப்பட முடியும், அப்பொழுதுதான் மீட்கப்பட முடியும். சும்மா அப்படியே இருந்தா முடியாது. கர்த்தருடைய பாடுகளை தியானிக்க வேண்டும். அவருடைய பாடுகள் மூலமாகவே ரட்சிப்பு உண்டாயிற்று. எனக்காகவே என் தேவனாய் கர்த்தர் பாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்ற விசுவாசத்தோடு, என் பாவங்கள் நிமித்தம், என்னுடைய அக்கிரம நிமித்தமே எனக்காக அவர் கீறி கிழிக்கப்பட்டார் என்பதை உணர்ந்து எந்த ஒரு மனுஷன் தன்னுடைய பாவத்தை அறிக்கையிடுகிறானோ அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவங்களை அவர் மன்னித்து அவர் விடுவித்து ரட்சிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். அவருடைய திருரத்தத்தால் அவனை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி விடுவிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். அப்படியானால் என்ன, யாக்கோபு என்ற நிலைமையோடு காணப்படுகிறதான வருத்தத்தோடு கலக்கத்தோடு அநேகரை கண்டு பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறதான, அல்லது ஜீவிதத்தை குறித்து பயந்து நடுங்கி இருக்கிறதான, மரண பயம் பிடித்து ஓடிக்கொண்டிருக்கிறதான யாக்கோபு என்னும் கூட்டமே, நீ தேவனுடைய பாதத்தை பற்றிக்கொள். உன் பாவத்தை தேவனாய் கர்த்தருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டுவிடு. உன் தேவனாய் கர்த்தர் உன்னை இஸ்ரவேலனாக மீட்டெடுப்பார். நீயும் பாக்கியவானாய், நீயும் ரட்சிக்கப்பட்டவனாய், நீ மீட்டெடுக்கப்பட்டவனாய், நீயும் பரலோக ராஜ்யத்தில் சுதந்திரவாளியாக மாற்றப்பட முடியும்.
அப்படியானால் என்ன? அறிக்கையிடுங்கள், ஒப்புக்கொடுங்கள், உங்களுடைய உங்களுடைய ஜீவித நிலைமைகளை உணர்ந்து கொள்ளுங்கள். அல்லது தேவனாய் கர்த்தரிடத்தில் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லுகிறதான ஜனங்களும், இஸ்ரவேல் என்று தான் நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறதான ஜனங்களும், பயம் இருக்கிறதா, நடுக்கம் இருக்கிறதா, கலக்கம் இருக்கிறதா? குறைவுகளை கண்டுபிடிச்சு அறிக்கையிடுங்கள். தேவனாய் கர்த்தர் உங்களை விடுவிப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். இந்த நாட்களிலும் கூட நம்முடைய தேவனாய் கர்த்தர் நம்மை பார்த்து அதை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்னும் பாருங்க, இன்னும் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அந்த நாட்களில் தேவனாய் கர்த்தர் இஸ்ரவேலரே என்று கூப்பிட்டார். எதற்காக கூப்பிட்டார் என்று தெரியுமா? டேய் இஸ்ரவேலனே, நீ பாக்கியவான், இஸ்ரவேலனே நீ ரட்சிக்கப்பட்டவன், நீ உனக்கு ஒப்பானவன் யார் என்று சொல்லி அவர் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் அதே தேவனாய் கர்த்தர் இந்த நாட்கள் இஸ்ரவேலனே என்று கூப்பிடுகிறார் கண்ணீரோடு. இஸ்ரவேலனே, நீ என்னை விட்டு பின்வாங்கி போனாயே, நீ பரிதபிக்கப்பட்ட நிலைமையில் காணப்படுகிறாயே, நீ மீட்கப்பட வேண்டும், நீ விடுவிக்கப்பட வேண்டும், நீ அழிவிலிருந்து நரகத்திலிருந்து தப்ப வேண்டும் என்று சொல்லி இஸ்ரவேலே என்று சொல்லி அவர் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார். அநேக நேரங்களில் இன்றைக்கு அவர் நம்மை பார்த்து இஸ்ரவேலே நீ பாக்கியவான் என்று சொல்லவில்லை. இஸ்ரவேலே நீ இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு வந்தவர்களை தேடி கண்டுபிடித்துக் கொள் என்று சொல்லி அவர் கண்ணீரோடு நிற்கிறவராக இருக்கிறார். எத்தனை பேர் அதை உணர்ந்து கொள்ளுகிறீர்கள்? எத்தனை பேர் அதை உணர்ந்திருக்கிறீர்கள்? எத்தனை முறை நீங்கள் அதை உணர்ந்திருக்கிறீர்கள்? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய தேவனாய் கர்த்தர் நீதி உள்ள தேவனாய் கர்த்தராய் இருக்கிறார். இந்த உலகத்திலே வாழ்கிறதான இந்த நாட்களில் மாத்திரமே உங்களுக்கு ரட்சிப்பு உண்டு. இந்த உலகத்திலே வாழ்கிறதான உங்களுக்கு கொடுக்கப்பட்டதான கிருபையின் காலம் முடிவதற்கு முன்பதாக பிரயாசப்பட்டால் மாத்திரமே உங்களுக்கு ரட்சிப்பு உண்டு. உங்களுக்கு தேவனாய் கர்த்தர் நியமித்ததான அந்த நாட்களுக்கு முன்பதாக தேவனுடையவர்களை தேடினால் மாத்திரமே, பரிசுத்தத்துக்கு வந்தவர்களை தேடினால் மாத்திரமே, ரட்சிப்புக்கு வந்தவர்களை தேடினால் மாத்திரமே உங்களுக்கு ரட்சிப்பு உண்டு. கவனமாக இருங்கள், எச்சரிக்கையா இருங்கள். இதுதான் வேதம் மீண்டும் மீண்டுமாக நமக்கு தெளிவாய் சொல்லி தருகிறது. அப்படியானால் எச்சரிக்கையா இருங்கள். இன்னும் வேதம் தெளிவா சொல்லுகிறதான காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். நோவாவின் காலத்தில் இருந்தது போல ஜனங்கள் இருப்பார்கள். சோதோம் கொமோராவின் காலத்தில் காணப்பட்டது போல ஜனங்கள் காணப்படுவார்கள். அந்நாட்களில் நோவாவின் காலத்தில் அவர் சொன்னார்கள், அழிவு வரப்போகிறது, நியாய தீர்ப்பு பூமிக்கு கொடுக்கப்பட போகிறது, மனம் திரும்புங்கள் என்று சொல்லி பிரசங்கிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் விசுவாசித்தவர் எத்தனை பேர்? எட்டே எட்டு பேர். அவர்கள் மாத்திரம் தான் தேவனை விசுவாசித்தார்கள். அநேக ஆயிரம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஜனங்கள் பூமியிலே வசித்து இருப்பார்கள். ஆனால் யாவரும் அதே தேவனுக்கு பிரியமில்லாத வழியிலே வாழ்கிறார்கள். நாங்களும் அப்படி போவோம் என்று சொல்லி இந்த எட்டு பேரும் நினைத்திருந்தால் இவர்களும் அந்த அழிவிலே அழிந்திருப்பார்கள். ஆனால் உலகத்தை பார்க்காமல், உலகத்தில் நடப்பதை பார்க்காமல், சுற்றி இருப்பதை பார்க்காமல் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து நான் ரட்சிக்கப்பட வேண்டும், நான் மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருக்குடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததான அந்த எட்டு பேர் மாத்திரம் பிழைத்துக் கொண்டார்கள்.
கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து தேவனோடு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததான அந்த எட்டு பேர் மாத்திரமே ரட்சிக்கப்பட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாயிருங்கள். இந்த நாளில் உலகத்தில் அதே போல நடக்கும் என்று வேதம் தெளிவாக சொல்லி தந்திருக்கிறது. தெளிவாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள், விழிப்பாயிருங்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக சொல்லி தருகிறது. அந்த நாட்களில் சோதோம் கொமோரா பட்டணத்திலும் அதே போலதான் நடந்தது. தேசம் அழிக்கப்பட போகிறது, பட்டணம் அழிக்கப்பட போகிறது, வானத்தில் அக்கினியும் கந்தகமும் வரப்போகிறது என்று சொல்லி சுவிசேஷமாய் அறிவித்தார்கள். ஆனால் தப்பினவர்கள் எத்தனை பேர்? நான்கு பேர் பட்டணத்தை விட்டு மாத்திரம் வெளியே தப்பித்துக் கொண்டார்கள். அதிலும் ஒருவர் ஆண்டவரை நோக்கி பார்க்காமல் வழியில் வரும்போது பின்மாறி போய் அழிக்கப்பட்டு போய் மூன்று பேர் மாத்திரமே பிழைத்துக் கொண்டார்கள். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், அந்த யோனாவின் காலத்தில் ஒரு பட்டணத்துக்குள்ளாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்காக தேவனாய் கர்த்தர் பரிதபித்தார். அப்படியானால் நினிவே சோதோம் கொமோரா பட்டணத்துக்குள்ளாக சோதோம் கொமோரா பட்டணத்துக்குள்ளாக குறைந்தது ரெண்டு லட்சம் பேர் இருந்திருப்பார்கள். ஆனால் பிழைத்துக் கொண்டவர்கள் மூன்று பேர் மாத்திரமே. இந்த நாட்களிலும் அதே தான் நடந்து கொண்டிருக்கிறது. பாவம் பெருகி கொண்டிருக்கிறது, அன்பு தணிந்து கொண்டிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் இதோ சமீபமாய் வரப்போகிறது. அது தெளிவாக எச்சரிப்பாக எங்கும் அடையாளங்களும் அதிசயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள். அந்த சோதோம் கொமோராவை விட்டு நான்கு பேர் வந்தார்கள். ஒருவன் கத்தரா கத்தரா கத்தர் நியமித்த பாதையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் போது பின்னிட்டு பார்த்து பெற்றுக்கொண்டதான், அழைக்கப்பட்டதான், மீட்கப்பட்டதான் எல்லாவற்றையும் இழந்து போய் அழிக்கப்பட்டு போனான். இந்த நாளில் எச்சரிக்கையாயிருங்கள். ரட்சிக்கப்பட்டும் ஜீவிதத்தில் பரிசுத்தம் இல்லாமல், ரட்சிக்கப்பட்டும் தேவனாய் கர்த்தரை தேடுவதற்கு மனமற்று, ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தத்துக்கு வந்ததை தேடுவதற்கு மனமற்று பின்வாங்கி போயா போவாயானால் நீ அழிந்து போவது நிச்சயமா இருக்கும். உனக்கு கிடைத்ததான இந்த நாட்களை நீ பிரயோஜனப்படுத்தி தேவனாய் கர்த்தருக்கு வந்ததை தேடுவாயானால் பிழைத்துக் கொள்வாய். அதுதான் வேதம் தெளிவாய் சொல்லித் தருகிறது. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. புரிந்து கொள்ளுங்கள், காலம் சமீபமாய் இருக்கிறது, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது, அவர் இதோ சீக்கிரமாய் வரப்போகிறார் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லது நாம் அந்த இடத்திற்கு கடந்து செல்ல போகிறோம், நம்முடைய ஆயுசு காலம் முடிந்து நாம் அங்கே கடந்து செல்ல போகிறோம் என்பதை குறித்து மிகவும் தெளிவாய் இருங்கள் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லித் தருகிறது. புரிந்து கொள்ளுங்கள். இன்று இஸ்ரவேலே என்று கூப்பிடுகிறார். எதற்காக? கண்ணீரோடு கூப்பிடுகிறார். புரிந்து கொண்டால் நீங்கள் பிழைத்துக் கொள்வீர்கள். தேவனாய் கர்த்தருடைய சத்தத்திற்கு நீங்கள் செவி கொடுத்தால் பிழைத்துக் கொள்வீர்கள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள்,
தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில்
விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன்
உங்கள் எதிராளியான பிசாசானவன்
கர்ச்சிக்கிற சிங்கம் போல
கர்ச்சிக்கிற சிங்கம் போல
எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிகிறான். புரிந்து கொள்ளுங்கள்.
சத்துருவானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல இந்த உலகத்திலே சுற்றி திரிகிறான். எவனை விழுங்கலாமோ, எவனை விழுங்கலாமோ, எவனை இழுத்துக் கொள்ளலாமோ என்று சொல்லி அவன் கர்ச்சிக்கிறவனை போல சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். உங்கள் சூழ்நிலைகளை பார்ப்பீர்களானால் அவன் கர்ச்சிக்கிறவனாய் உங்கள் வருவான். தெளிந்த புத்தியுள்ளாய் இருந்தீர்களானால் பிழைத்துக் கொள்வீர்கள். விழிப்புடன் காணப்பட்டீர்களானால் பிழைத்துக் கொள்வீர்கள். வேதம் அதுதான் சொல்லுகிறது. நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூறு என்று சொல்லி பெற்றுக்கொள்ள வெளிப்படுத்துகிற விசேஷம் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசியுங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம்.
ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்குண்டு.
மூன்றாம் வசனம் வாசியுங்கள். மூன்றாம் வசனம்.
ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு.
ம் ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு.
நீ விழித்திராவிட்டால் திருடனை போல் உன்மேல் வருவேன்.
ம் ம்
நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய்.
விழிச்சிராவிட்டால் திருடனை போல் நான் உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதிராளி கர்ச்சிக்கிறவனை போல சுற்றி திரிகிறான். எதிராளி எவனை விழுங்கலாமா என்று சுற்றி திரிகிறான். இந்த நாட்களில் நீங்கள் விழிப்பாயிராவிட்டால், நீங்கள் உன் கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து தேவனாகிய கர்த்தரிடத்தில் நான் உமக்காக வாழ்வேன், உமக்காக ஜீவிப்பேன், உமக்காகவே நான் வாழ்ந்து என்னுடைய வாழ்க்கை முழுவதும் உமக்காக ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி பொருச்சுனியோடு கெட்டி சேர்ந்ததான ஜனங்கள் இந்த நாட்களில் அவரை விட்டு தூரம் போய் காணப்படுகிறீர்கள் என்று சொன்னால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூறுங்கள். நீங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அறிக்கை பண்ணினதை நினைவு கூறுங்கள். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பொருத்தனை பண்ணினதை நினைவு கூறுங்கள். நீங்கள் சொன்னதான வார்த்தைகளை நினைவு கூர்ந்து மனம் திரும்புங்கள் என்று சொல்லி அது தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அது இரண்டாம் வசனத்தை வாசிங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
நீ விழித்து கொண்டு சாகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து.
ம். நீ விழித்து கொண்டு சாகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறவர்களை ஸ்திரப்படுத்து.
உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை.
உன் கிரியைகள் தேவனுக்கு முன்பாக நிறைவுள்ளவைகளாய் காணப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், நம்முடைய கிரியைகள், நம்முடைய யோசனைகள், நம்முடைய நடக்கைகள், நம்முடைய செயல்கள் தேவனுக்கு முன்பதாக நிறைவுள்ளதாக காணப்படுமேயானால் நாம் பரிதபிக்கப்பட்டவர்களாய் இருப்போம். நம்முடைய கிரியைகள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய யோசனைகள் தேவனுக்குள்ளாக நிறைவுள்ளவாய் காணப்பட்டது என்று சொன்னால் இஸ்ரவேலே நீ பாக்கியவான். நம்முடைய ஜீவிதம், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய நடைகள், நம்முடைய உடைகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய சிந்தனைகள் தேவனுக்குள்ளாக நிறைவுள்ளவைகளாய் காணப்பட்டது என்று சொன்னால் இஸ்ரவேலே நீ பாக்கியவான். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவர் யார்? அடுத்து வாசிங்கள் உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம்.
இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்?
ம் ம் ம்
உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே.
ம் உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் நீ நிறைவுள்ளவனாய் காணப்படுவாயானால், நீ கனி கொடுக்கிறவனாய் காணப்படுவாயானால், நீ தேவனாய் கர்த்தரிடத்தில் செய்து கொண்டதான பொருத்தனையை நிறைவேற்றுவாயானால், இஸ்ரவேலே நீ பாக்கியவான். ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு நிகரானவன் யார்? உனக்கு இணையானவன் யார்? உன் தேவனாய் கர்த்தர் உனக்கு சகாயம் செய்யும் கேடகமாய் இருப்பார். நம்முடைய தேவனாய் கர்த்தர் மகிமை பொருந்திய பட்டயமாய் கேடகமாய் நமக்கு இருப்பார். நம்முடைய சத்துருக்கள் நமக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் கர்த்தர் அடக்கி போடுவார். அவருடைய மேடுகளை மிதிக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இந்த நாளிலும் கூட சுவிசேஷத்தை கேட்கிறதான ஜனங்கள், நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிறீர்கள்? இஸ்ரவேலே நீ பாக்கியவான் என்று சொல்கிறதான நிலைமையிலே காணப்படுகிறீர்களா? அல்லது இஸ்ரவேலே இந்த நாளிலாகிற உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை தெரிந்து கொள் என்று சொல்லி கண்ணீர் வடிக்கிறதான நிலைமையில் காணப்படுகிறீர்களா? உங்களை நீங்களே சிந்தித்து ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள். ஜீவித நிலைமையை கண்டுபிடித்து இந்த நாட்களில் அறிக்கையிடுங்கள். ரட்சிக்கப்படாதவர்கள் அழுகையோடும் கண்ணீரோடும் புலம்பலோடும் தேவ சமூகத்திலே போராடி ஜெபியுங்கள். யாக்கோபு இஸ்ரவேல் என்று மாற்றப்பட்ட போது வேதம் சொல்லுகிறது, ஓசியா பன்னெண்டாம் அதிகாரத்தை எடுத்து வாசிக்கும் போது தெரியும், அவர் தூதனாரோடு போராடினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அழுது அவரை நோக்கி கெஞ்சினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விடமாட்டேன் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிற வரைக்கும் அவருடைய காலை பற்றி பிடித்த ஒரு மனுஷனாய் காணப்பட்டான். இந்த நாளிலும் கூட அப்படியாகத்தான் நீங்கள் விடுவிக்கப்படும்படி, விடுவிக்க வரு விடுதலை கிடைக்கும் வரைக்கும் நம்முடைய தேவனாய் கர்த்தருடைய காலை பற்றி கொள்வதை விடாதிருங்கள், கெஞ்சுவதை விடாதிருங்கள். அவர் விடுவிக்கும் வரை, அவர் அவர் ஆசீர்வதிக்கும்படி, அவர் உங்களை உயர்த்துவது வரைக்கும் அவருடைய காலை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். ஆசீர்வதிக்கப்பட்டதான ஜனங்களும் இடறி போகாமல் இருக்கும்படியா தேவனுடைய கர்த்தர் தேவனாய் கர்த்தருடைய பாதத்தை பிடித்துக் கொண்டு அனுதினமும் அழுகையோடும் கண்ணீரோடும் பரலோக ராஜ்யத்தின் நிச்சயத்திற்காக பிரயாசப்படுங்கள். அப்படியா நீங்கள் பிரயாசப்படும் போது நிச்சயமாக தேவனாய் கர்த்தர் உங்களுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து உங்கள் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டு உங்களை விடுவித்து அவர் உங்களுக்கு கேடகமாக, அடைக்கலமாக, பலனாக, நீங்கள் நம்புகிற நல்ல ஒரு துர்கமாக அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் ரட்சிக்க கூடாதபடி அவருடைய கரங்கள் குறுகி போகவில்லை. இந்த நாளிலும் ஊக்கமாக உங்களை ஒப்புக் கொடுத்து உங்களை குறைவுகளை தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு தங்களை தாழ்த்தி விண்ணப்பங்களை ஏறெடுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் சபைக்காக ஜெபம் பண்ணுங்க, சபையின் வாக்குத்தத்தங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, பலவீனமாக இருக்கிறதான ஊழியக்காரர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, இன்னும் உபவாசத்தோடு கண்ணீரோடு காணப்படுகிறதான சாட்சியர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, அழுகிறதான ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, வாலிபர்களுக்காக சிறு பிள்ளைகளுக்காக அதிக அதிகமாய் ஜெபம் பண்ணுங்க. அப்படியா நாம் ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாய் நம்முடைய நம்மையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பா, நம்முடைய சபையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பா, நம்முடைய தேசத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பா. எனவே எல்லாரும் தங்களை தாழ்த்தி ஊக்கமாய் ஒருமனதோடு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம்.
மகா பரிசுத்தமனங்கள் பரமிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், உடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், உடைய எல்லையில்லாத அளவற்றதான தயவுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே உடைய சமூகத்திலே வந்திருந்து வீடுகளிலிருந்து தூரதேசங்களிலிருந்து கர்த்தாவே அப்பா ஸ்தோத்திரம், உம்மை நோக்கி கெஞ்சினதான உம்மை ஆராதித்ததான உம்முடைய வார்த்தைகளை கேட்டதான ஒவ்வொரு ஜனங்களுக்கும் தேவர் இரக்கம் செய்ய முடியாது கெஞ்சுறோம் கர்த்தாவே. கொடுக்கப்பட்டதான இந்த நாட்களில் இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உமக்கு ஒப்பானவன் யார் என்று சொல்லியிருக்கீங்களே கர்த்தாவே. ஒவ்வொரு பாக்கியவான்களாக ரட்சிக்கப்பட்ட மீட்கப்பட்ட பரிசுத்த ஆசாரிய கூட்டமாய் மாற்றப்பட இரக்கம் செய்யும்படி கெஞ்சுறோம் கர்த்தாவே. இந்த நாள் உம்முடைய சமூகத்தில் வந்ததான உம்மை நோக்கி கெஞ்சிறாத ஒருவர் கூட வெட்கப்பட்டு போகாதபடி, இடறி போகாதபடி தேவரீர் தாமே ஒவ்வொரு பரிசுத்தப்படுத்தி பலப்படுத்தி உம்முடைய திருவரைக்கு ஆயத்தப்படுத்தும்படி ஆய்க்கெஞ்சுறாங்க கர்த்தாவே. ரட்சிக்கப்படாத ரட்சிக்கப்பட இரக்கம் செய்யுங்க. பின்மாற்றக்காரர்கள் உயிர்ப்பிக்கப்பட இரக்கம் செய்யும். ஆவின் அபிஷேகம் பெற்றுக்கொள்ள ஜனங்கள் ஆவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள இரக்கம் செய்யுங்க கர்த்தாவே. வியாதியோடு பலவீனங்களோடு பாரங்களோடு கஷ்டங்களோடு வந்திருக்கிறதா ஒவ்வொரு ஜனங்களையும் விடுவிப்பீராக. பிசாசின் கட்டுகள், போராட்டங்கள், பொல்லாத சிந்தனைகள், யோசனைகள் எல்லாவற்றையும் கூட தேவரீர் ஜனங்களை விடுவித்து இரக்கம் செய்வீராக கர்த்தாவே. பலவீனர்கள் ஒவ்வொரு பலப்படுத்தியுள்ளோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் நல்ல பிதாவே. அப்பா பரிசுத்த ஆவியானவரை கொண்டு நீர்தாமே ஆழமான பாவ உணர்வை கட்டையிட்டு ஆழமான ரட்சிப்பின் நடப்பிக்கும்படி ஆய்க்கஞ்சோரோ. ஒவ்வொரு விடுவிக்கப்பட்ட ரட்சிக்கப்பட மீட்கப்பட சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு வாழ இரக்கம் செய்தலும். இன்னும் சபையை நினைத்தல்லும், சபை கொடுத்தலும் வாக்குத்தத்தங்களை நினைத்தல்லும், பலவீனமாய் காணப்படுகிறதான ஊழியக்காரர்களை நினைத்தல்லும், உபவாசத்தோடு கண்ணீரோடு காணப்படுதான் சாட்சி அவர்களையும் கூட நினைத்தல்லும், பலப்படுத்தும், சக்திப்படுத்தும், ஆரோக்கியப்படுத்தும் கர்த்தாவே. உம்முடைய நாம மகிமைக்காக சுத்தம் செய்யும்படியாக பலப்படுத்தி ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மேம்படுத்துவீராக. எங்க தாவே அழிகிறதான ஜனங்களை நினைத்தலும், தேசத்தை நினைத்தலும் தாவே ஆண்டவரை அழிகிறதான வாலிப ஜனங்களை நினைத்தலும், சிறு பிள்ளைகளை நினைத்தலும், எல்லார் மேலும் உம்முடைய கிருபை கட்டளையிடும். குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் நினைத்தலும், ஒவ்வொருவரும் திருவரைக்கு ஆயத்தப்படுத்தலும். கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தை ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம அனைவரோடு சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.